சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் காலேஜ் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் யூனிகேம் மலேசியாவுடன் எம்ஓயு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை நகரின் மையப்பகுதியான மவுண்ட் ரோட்டில் ஆயிரம் விளக்கு மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அடுத்ததாக நாற்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் பிரம்மாண்டமான உட்கட்டமைப்புடன் அற்புதமான லேப் வசதியுடன் உள்ள சென்னை அமிர்தா நூறுக்கும் அதிகமான நாடுகளிலிருந்து வந்து படிக்கும் மாணவர்களை கொண்ட உலக புகழ்பெற்ற விமான பல்கலைக்கழகமான யுனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் யூனிகேம் உடன் புரிந்துணர்வு ஒப்புதலை அறிவித்தது கையொப்பமிடும் நிகழ்ச்சியில் யுனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் யூனிகேம் மலேசியா சார்பில் மேடம் சலீனா பின் தி அஹமத் அட்வைசர் யூனிகேம் மற்றும் அசோசியேட் ப்ரொஃபஸர் டாக்டர் ஃபைஸ் ஐசர் பின் அப் மேனன் சிஇஓ யூனிகேம் ஆகியோருடன் சிறப்பு விருந்தினர்களாக திரு கலையரசன் நிறுவனர் தர்ஷன் அகாடமி திரு ஜெய் நானக் சிங் நிறுவனர் இவர்களுடன் சென்னை அமிர்தா குழும நிறுவனங்களின் பிரமுகர்கள் திருமதி கவிதா நந்தகுமார் சிஇஓ டாக்டர் மில்டன் டீன் உடனிருந்தனர் கையொப்பமிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் கீழ் தகுதியுடைய சென்னை அமிர்தா சர்வதேச விமான போக்குவரத்து கல்லூரி மாணவர்கள் தங்கள் மூன்று வருட பிஎஸ்சி ஏவியேஷன் பிபிஏ ஏர்லைன் அண்ட் ஏர்போர்ட் மேனேஜ்மெண்ட் படிப்பில் முதல் இரண்டு வருடம் சென்னையிலும் மூன்றாம் ஆண்டு படிப்பின் போது மலேசியாவில் ஆறு மாத காலம் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் வகுப்பறை கல்வியும் ஆறு மாத காலம் மலேசியன் சர்வதேச ஏர்போர்ட்டில் பயிற்சியும் பெறுவார்கள் இதனுடன் மாணவர்களுக்கு ஹிந்தி குரூமிங் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஐஏடிஏ சர்டிஃபிகேஷன் ஏர் டிக்கெட்டிங் ஆகியவை மதிப்பு கூட்டு பயிற்சிகளாக வழங்கப்படும் பயிற்சிகள் மேலும் சென்னையில் படிக்கும் பொழுது ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு எட்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரையிலான சம்பளத்துடன் பகுதி நேர வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும் சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரியின் தலைவர் திரு ஆர் பூமிநாதன் அவர்கள் கூறுகையில் சென்னை அமிர்தா நிறுவனத்தின் வளர்ச்சியில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு மிகப்பெரிய மைல்கல் என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் விமான கல்வியில் மாணவர்கள் படிக்கும் போது சர்வதேச விமான நிலையங்களில் பயிற்சி பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கும் முதல் கல்லூரி நிறுவனம் அமிர்தா தான் என்றும் கூறினார் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் யூனிகேம் மலேசியாவின் தலைவர் மற்றும் ஏவியேஷன் ப்ரொஃபசர் டாக்டர் கேப்டன் அப் பின் மேன்சர் கூறுகையில் தான் சென்னை அமிர்தாவுடன் இணைவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் இந்த ஒப்புதலினால் மாணவர்கள் சர்வதேச விமான நிலையத்தில் பயிற்சி அடையும் வாய்ப்பினை பெறுவார்கள் என்றார் let me tell you this malaysia is only 34 million people population yeah 34 million people population our aviation industry last year produced 45 billion ringgit that's almost 4% of the gdp and the people Employed by the industry is 450,000 people for a small nation of 34 million people. Now, just imagine India with 1.4 billion people, yeah? And if they were to push the aviation industry to greater heights, the number of job employment opportunities will be just tremendous, guys, yeah? And remember also that the facts: the aviation industry will also boost up the other industry. And what is the other industry? That will be the tourism industry. Yeah, and the tourism industry will also boost up your hotel industry that you are now experiencing very well. So, so folks, the opportunities are there. Yeah, India is booming and going to become the second powerful nation in 10 years' time, whether we like it or not, or whether america likes it or not, this is a time to invest in the industry. unicam has got a program of diploma, bachelor, master, and phd in aviation, so you can go up your ladder and become the outstanding personnel the aviation industry needs most. And I can tell you, if you have got this qualification, you will be the frontier in developing the economy most because the aviation industry is an infrastructure industry. And if the infrastructure industry is growing well, the nation's economy will also grow well. That I can tell you. And aviation, being a very high safety-conscious industry, has got no other choice but to pay you premium salary. Yeah, premium salary. A cabin crew would have earned easily in Malaysia eight to ten thousand ringgit a month. If they go to Middle East, yeah, where Dubai, Emirates, or Saudi are, they will earn about fifteen thousand ringgit salary a month. So it is a very, very return, profitable return industry for all of us here. So my strong suggestion join the industry, gain your knowledge in industry as fast as possible, and with the booming economy of the Asia Pacific, we will become the economic power in the 21st century. சென்னை நாளே என்ன அப்படின்னு கேட்டால் பிளேஸ்மெண்ட் வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்தியாவில் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் என்னென்னா இருபத்தி ஐயாயிரம் பேரை சோஃபார் நாம் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம் இப்போது ஏவி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஏ சென்னை சம்ருதா என்ட்ரு ஆகுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் பஸ் ஸ்டாண்டை விட இப்போ அதிக கூட்டம் எங்கே இருக்குன்னா ஏர்போர்ட்டில் தான் இருக்குது நம்பர் ஒன் ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் இப்போ எவ்வளோ பேர் தேவைப்படுறாங்க அப்படின்னா இந்தியா மாதிரியான ஏர்போர்ட்டில் குறைஞ்சபட்சம் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் பேர் தேவைப்படுறாங்க அப்போ நம்ம இந்தியாவில் இப்போ எவ்வளோ ஏர்போர்ட் இருக்குன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ஏர்போர்ட் இன்னும் கரெக்டாக அடுத்த மூணு வருஷத்தில் இது இரநூத்தி நாற்பது ஏர்போர்ட்டாக மாறப்போகுது நிறைய ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு இரநூத்தி நாற்பது ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னா இரநூத்தி நாற்பது இன்ட்டு ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் குறைஞ்சபட்சம் மூவாயிரம் பேர் தேவை அப்படின்னா இன்றைக்கி கணக்கில் ஆறுலேருந்து ஏழு லட்சம் பேர் பெர் இயருக்கு தேவை ஆனால் அத்தனை பேர் வெளியில் வர்றாங்களான்னு கேட்டால் இல்லை அப்படியே வெளியில் வரக்கூடிய ஃபியூ ஸ்டூடெண்ட்ஸும் ஸ்கில்டாக இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை ஸோ ஒரு மிகப்பெரிய வேகம் இருக்குது அதனால் ப்ளேஸ்மெண்ட்டு தான் சென்னை சமர்தாவோட தாரக மந்திரம் அப்படிங்கிறனால இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்கில்டான பர்சனை உருவாக்கணுங்கிறதுக்காகவே இண்டஸ்ட்ரிக்கான சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவே உருவாக்கப்பட்டது தான் சென்னை சமிர்தா இன்டர்நேஷ்னல் ஏவியேஷன் காலேஜ் சென்னை சம்பிரதாயம் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா படிக்கும்போதே ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இது வரைக்கும் யாருமே பண்ணாத புதுமை அவங்களுக்கும் படிக்கும்போதே பார்ட் டைம் ஜாப் ஏர்போர்ட்டில் எயிட் தௌசண்ட் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் படிக்கும் போதே ஒரு ட்ரெண்ட் செட்டாரை உருவாகும் நம்பர் ஒன் ரெண்டாவது வெறும் தியரியாக சொல்லி தராமல் ஒரு மினி ஏர்போர்ட்டில் என்னென்னலாம் இருக்குமோ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்மளுடைய மவுண்ட் ரோடு கேம்பஸில் நாற்பதாயிரம் சதுர அடியில் ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் ஸ்பென்சருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கேம்பஸில் மினி ஏர்போர்ட் உருவாகிக்கிட்டு இருக்கு ஸோ அதனால் லைவாக அவங்களால டீட்டெயில்டாக கற்றுக்க முடியும் இது ரெண்டாவது ப்ராக்டிக்கலாக கற்றுக்குறாங்க மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறவங்களாம் யார் அப்படின்னு கேட்டால் கேப்டன் சார் மாதிரி கேப்டன் சார் மூலமாக உருவாக்கின எக்ஸ்பர்ட் ஃபாரின்லேருந்து வந்து சொல்லித்தர போகிறாங்க இதெல்லாம் ரொம்ப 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 ரேக் காஸ்ட்லியான திங்ஸ் சரி சார் இதோட முடிஞ்சிச்சா இல்லை இதோட அடுத்த புதுமையாக என்ன அப்படின்னு கேட்டால் த்ரீ இயர்ஸ் டிகிரி கற்றுக்க போகிறாங்க ரெண்டு வருஷம் நம்ம சென்னை சமிர்தாலில் மவுண்ட் ரோடு கேம்பஸில் படிக்கிறாங்க மூணாவது வருஷம் மலேசியாவில் போய் படிக்கிறாங்க ஆறு மாதம் நம்மளுடைய யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷன் மலேசியாவில் ஆறு மாதம் கற்றுக்கிறாங்க இன்டர்நேஷனல் எக்ஸ்போசரை டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிறாங்க அது மட்டும் இல்லைங்க வேறு யாருமே இதுவரை பண்ணாத புதுமை என்னென்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் மலேசியன் ஏர்போர்ட்டில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ண போகிறாங்க சிக்ஸ் மந்த்ஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோடைய எக்ஸ்போசராக கற்றுக்க போகிறாங்க கொஞ்சம் இமாஜின் பண்ணி பாருங்க ஆறு மாதம் ஒர்க் இன்டர்நேஷ்னலில் ஒர்க் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாங்கன்னா அவங்களுடைய வேல்யூ அவங்க கற்றுக்கிட்ட விதம் இது எல்லாமே வேறு லெவலில் இருக்கும் ஸோ கண்டிப்பாக சென்னை சம்பிரதாய ஸ்டூடெண்ட் ஏவியேஷனில் படிக்கிற சென்னை சம்பிரதாய ஸ்டூடெண்ட் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசரோட வெளியில் வரும்போது பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது ஒரு ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன்னா நம்ம மலேசியன் யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் டை டைப்னால் பசங்களுக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷரோட ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு சார் சொன்னாங்க கேபின் குரோடைய சேல்ரி எவ்வளவு அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரிங்கெட் பதினஞ்சாயிரம் ரிங்கெட் அப்படின்னா அதனுடைய வேல்யூ கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபாய் கேபின் குரூவுக்கு படித்து முடிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போசர் இருந்தால் பெர் மந்த் த்ரீ லேக் ருபீஸ் இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொட்டி கிடக்கு ஸோ அதை இண்டஸ்ட்ரிக்கு கரெக்டாக போய் சொல்யூஷன் கொடுத்து திறமையான மாணவர்களை உருவாக்குதுங்கிறதுக்காகத்தான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே நாம் உள்ளே வரோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்